சினிமா இது ஒரு தனி உலகம். இதோட கேட்வே எல்லாருக்கும் ஓப்பனா இருந்தாலும் கூட இந்த உலகத்துக்கு உங்களை அறிமுகம் செஞ்சு உங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறுவது அவ்ளோ ஈஸி இல்ல.
அவனுக்கு வெறும் டைரக்டர் ஆகணும் தான் ஆசை. அவனுக்கு அது மட்டும் தான் தெரியும், film maker.
I want to become a filmmaker, pa.
இயக்குனர், இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர், நடிகர், இப்படி ஏதோ ஒரு கனவோட தினமும் லட்சக்கணக்கான லட்சியவாதிகள் இந்த கற்பனை உலகத்துக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறாங்க.
Camera rolling, action.
ஆனா வெகு சிலருக்கு மட்டும்தான் அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. அதே நேரம் சிலரோட வாழ்க்கை இதே வெள்ளித்திரைக்கு பின்னாடி மர்மமா மறைஞ்சு போயிடுறதும் உண்டு. இன்னும் சிலரோட வாழ்க்கை விடாமுயற்சியோட வெற்றியை நோக்கி தொடர்றதும் உண்டு.
உன் மனமே உந்தன் சக்தி, நீ தேடல் கொண்டிடு. இக்கணமே உந்தன் நேரம், உன் காலம் வென்றிடு. உன்னை சுமக்கும் கால்கள் உன் பாரம் அறியுமோ? உயிரே கொடுக்கும் உயிருக்கு அதன் வழிகள் இனியதே.
அதுக்காக கனவு தொழிற்சாலையில காணாம போனவங்க எல்லாம் திறமை இல்லாதவங்கன்னு அர்த்தம் இல்லைங்க. அவங்க எல்லாரும் சரியான நேரத்திற்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு தான் சொல்லியாகணும்.
உங்களை பொறுத்தவரையில் நான் வாழ்க்கையில தோத்தவன் தான். ஆனா என்னை பொறுத்தவரையில் ஜெயிச்சவன். நீ தோத்தியா ஜெயிச்சியான்னு அடுத்தவன் சொல்லக்கூடாது, உனக்குள்ள இருக்கிறவன் சொல்லணும்.
அப்படி ஒரு மொமெண்ட்டுக்காக காத்திருப்பவங்களுக்கு காலமே ஒரு அரிய வாய்ப்பை இப்ப உருவாக்கி கொடுத்திருக்கு. சினிமாவோட 24 கலைகளையும் கரைச்சு குடிச்சு இருக்கிற ஒரு ஏகலைவன் லட்சியவாதிகளோட கனவுகளுக்கு உயிர் கொடுக்க தயாராயிருக்காரு. அலாவுதீனின் அற்புத விளக்கு படத்துல உத்தரவிட்டதும் பூதம் அதை நிறைவேற்றி கொடுக்கிற மாதிரியே திரைத்துறையில சாதிக்கணும்னு துடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு my dear பூதமா உருவெடுத்திருக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படுற AI.
சிம்பிளான ஒன்று தான், ரியல் வெர்சஸ் ஃபேக்.
ஒரு சாஃப்ட்வேரும் அதை எப்படி பயன்படுத்தணும்ன்ற கொஞ்ச அறிவும் இருந்தா போதும், 4 சுவத்துக்குள்ளேயே இருந்து இன்னைக்கு ஒரு முழு படத்தையும் உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கைய விதைச்சிருக்கு AI.
உங்ககிட்ட ஒரே ஒரு கம்ப்யூட்டரும் இன்டர்நெட்டும் ப்ளஸ் உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜும் இருந்துச்சுன்னா நீங்கள் தனியாக ஒரு ரூமுக்குள்ளே ஒரு இருட்டறையில் உட்காந்து ஒரு படத்தை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
திரைத்துறையில ஏஐயோட பாய்ச்சல் எந்த அளவுக்கு இருக்க போகுது, அதோட நிறை குறைகள் என்னென்ன, அதனால வேலை வாய்ப்புகள் பறிபோகுமா? இப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ள எழுந்திருக்கிற பல கேள்விகளுக்கும் விடை காணும் முயற்சி தான் இந்த ஆவணப்படம்.
ஏஐயுடைய இம்பேக்ட் ஆன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரினா நீங்கள் சிம்பிளாக ஒரு மூணே மூணு இதாக பிரிச்சிடலாம். இமேஜினரி கிரியேஷன், அதாவது ஸ்கிரிப்டிங். நீங்கள் சாட் ஜிபிடின்னு ஒரு டூல் இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டு இது ஒரு ரூமு, இதில் ஒரு டைரக்டரு, ஒரு ஆக்டரு, ஒரு கேமராமேன், இந்த மாதிரி ஒரு சீன் எனக்கு பண்ணி கொடுன்னு சொன்னால் டக்குன்னு சாட் ஜிபிடி வந்து அழகாக வந்து கேரக்டரு, அவங்களுடைய டயலாக் என்ன எல்லாத்தையும் அழகாக வந்து போட்டு நமக்கு வந்து கொடுத்துரும் ஒரு ஸ்கிரிப்டிங். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ், அனிமேஷன், இமேஜ், இந்த கிரியேஷன்லாம் அதை தான் இந்த டீப் ஃபேக்காக வந்து எல்லாரும் வந்து பண்ணி பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு டாலின்னு ஒரு டூல் இருக்கு. இதில் போயிட்டு உங்ககிட்ட இருக்கிற இமேஜையும் உங்களுடைய அந்த ரெக்யர்மெண்ட் ஏதோ வேர்ட்ஸாக நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உங்கள் இமேஜையும் அந்த வேர்ட்ஸையும் கம்பைன் பண்ணி நீங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அது கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் இமேஜ் கொடுக்காம இருந்தாலும் அதுக்கிட்ட டேட்டா பேஸில் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் டேட்டாஸ்லாம் இருக்கும், நிறைய இமேஜஸ் இருக்கும், ஃபூட்டேஜ் இருக்கும். அது நீங்கள் கேட்குற கொஸ்டின் ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேஸ்டான் அதுக்கேற்ற மாதிரி அது உங்களுக்கு ஒரு அவுட்புட்டை அது கொடுத்துரும், நீங்கள் என்ன ரெக்யர்மெண்ட். இதுக்கடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் எடிட்டிங். இந்த இதுக்குரிய இப்போ அடோபி ப்ரீமியர் ப்ரோலே வந்து ரொம்ப டெக்னாலஜி அட்வான்ஸ்டாக வந்து கொடுத்துட்டான். ப்ரீமியர் ப்ரோலே அடோபி வந்து கொடுத்துட்டான். அதில் வந்து எப்படின்னா முதல்ல மேனுவலாக உட்காந்து நீங்கள் கலர் கிரேடிங் பண்ணிட்டு இருக்கணும். ஆனால் இப்போல்லாம் வந்து ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஃப்ரேமை வந்து எடுத்து ஒரு படத்துடைய கலர் ஃப்ரேம் எடுத்து இதை மேட்ச் பண்ணி எனக்கு கொடுன்னா கொடுத்துருது. அது
இன்னைக்கு பெரும்பாலான ஃபில்ம் மேக்கர்ஸ் செயற்கை நுண்ணறிவு பயன்படுத்தியதற்கு பாசிட்டிவா ரெண்டே காரணம் தான் இருக்கு. ஒன்னு, ஏஐனால மைக்ரோ செகண்ட்ஸ்ல கூட சிந்திச்சு துல்லியமான ஒரு படைப்பை உருவாக்க முடியும். இன்னொன்னு, ஏஐ யூசர் ஃப்ரெண்ட்லியா மட்டும் இல்லாம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் இருக்குது.
ஐரிஷ்மேன் படம் வந்துச்சு. அதில் வந்து ராபர்ட் டி நீரோவை வந்து அவருக்கு இப்போ ஆல்ரெடி 82 வயசு அந்த மாதிரி வந்து அவரை டிஏஜிங் பண்ணி அவர் 40 வயசு ஆளாக காட்டுறதுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் சிஜிஐ பண்ணாங்க. அதுக்கு வந்து பல மாதங்கள் எடுக்கும். ஆனால் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து டிஏஜிங் மூலமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா அது உங்களுக்கு குயிக்கராக முடிச்சு கொடுத்துரும். கம்மி டைமில் முடிச்சு கொடுக்கறது இல்லாமல் அதை ஒரு 30 பேர் கொண்ட குழு அந்த இதை பண்ணாங்கல்ல, இதை ஒரே ஒருத்தர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
கோட் படத்துல ஏஐ மூலமா விஜயகாந்த காட்சிப்படுத்த படக்குழு அனுமதி கேட்ட தகவல் வெளியானதுமே தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்கள் கேம்பெயின் திறந்து கூட்டணிக்கு இப்பவே விசில் போட ஆரம்பிச்சுட்டாங்க.
பாட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கலப்பட்டுமா, கேம்பெயினை தான் திறக்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமா?
ஏய், ஒரு நிமிஷம், நான் சொன்னேன்
ஷாம்பெயினை தான் திறக்கட்டுமான்னு சொன்னேன்.
ஷாம்பெயினா? என் காதுல கேம்பெயின் கேட்டுது.
டேய், மப்புல அப்படிதான்டா கேட்கும்.
மறைந்த பிரபலங்களோட தனித்துவமான திறமைய ஏஐ மூலம் பயன்படுத்துறது இது முதல் முறை இல்ல. ஏற்கனவே AR Rahman Lal Salaam படத்துக்காக மறைந்த பாடகர் பம்பா பாக்கியாவோட குரலையும் சாகுல் ஹமீதோட குரலையும் பயன்படுத்தி இருந்தாரு.
காட்டு கலந்த கால இப்ப காட்ட போகுது வேலை, ஊருக்கு ஒரு பேரை போடதான் தொடங்க போகுது போற.
இது மாதிரி முறைப்படி அனுமதி கேட்டு ஏஐ மூலமா பிரபலங்களோட அடையாளத்தை பயன்படுத்தும் போது அதுல பெருசா பிரச்சனைகளே வர்றதில்ல. ஆனா தெலுங்குல வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட்டான கீடா கோலா படக்குழு மறைந்த பாடகர் எஸ்பிபியோட குரலை ஒரு பாடல் முழுக்க அனுமதி வாங்காமலேயே ஏஐ மூலமா பயன்படுத்தியது பெரிய சர்ச்சைக்குரியதா மாறுச்சு.
அது படம் ஹிட் ஆன உடனே அவங்களுடைய எஸ்பிபி ஐயாவுடைய பையன் எஸ்பிபி சரண் வந்து கேஸ் ஃபைல் பண்ணார். எங்கள் குடும்பத்திற்கிட்ட யார்கிட்ட பெர்மிஷன் வாங்காமல் எங்கள் அப்பாவுடைய வாய்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறீங்க, ஸோ அதனால் எங்களுக்கு நீங்கள் நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு.
இன்னைக்கு ஏஐ மூலமா எந்த ஒரு நபரையும் ஒரு காமன் மேனால எந்த மாதிரி வேணும்னாலும் காட்சிப்படுத்த முடியும்.
Apple, apple, red, red apple, very, very sweet apple. Banana, banana, yellow, yellow banana, very, very sweet banana. Mosambi, mosambi, green, green mosambi, very, very sweet mosambi. Sapota, sapota, brown, brown sapota, very, very sweet sapota.
Already ஃபேமாக இருக்காங்களே, ஃபேமஸாக இருக்கிற செலிப்ரிட்டிஸை வந்து அவங்களுக்கு வந்து அது டீஃபேம் தான் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் ரீசெண்ட் டைமில் வந்து ரஷ்மிகா மடோனாவுக்கு வந்து டீப் ஃபேக் மூலமாக போனோகிராஃபி வீடியோ மாதிரி ஏதோ ரிலீஸ் பண்ணாங்க. ஃபைட் பண்ணி சைபர் கிரைம் வந்து அந்த பர்சனை ஹைதராபாத்தில் பிடிச்சாங்க. அண்டு அமிதாப் பச்சன் அண்டு அனில் கபூர் இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி கேஸ் ஃபைல் பண்ணி எங்களுடைய உருவத்தையும் எங்களுடைய வாய்ஸையும் எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஆல்ரெடி இன்சூரன்ஸ் மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க.
இது மாதிரி வெறும் பொழுதுபோக்காவும் நகைச்சுவையான ட்ரால் வீடியோஸாவும் நெட்டிசன்கள் ஷேர் பண்ணும்போது அதை நாம சாதாரணமா கடந்து போயிடுறோம். ஆனா சில சமயம் ஏஐ வச்சு விளையாட்டா பண்ணக்கூடிய விஷயம் சீரியஸாவும் மாறிடுறது உண்டு. அதுக்கான சமீபத்திய ஒரு உதாரணம் தான் அமீர்கானை வச்சு செஞ்ச இந்த சம்பவம்.
दोस्तों, अगर आप सोचते हैं कि भारत एक गरीब देश है तो आप बिल्कुल गलत सोचते हैं, क्योंकि यहां का हर एक नागरिक लखपति है।
அதில் இருக்கிற அமீர் கான் நானே கிடையாது, அது ஏஐ மூலமாக கிரியேட் பண்ணது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக. ஸோ அது வந்து ஃபேக் அமீர் கான், யாரும் அந்த வீடியோவை ஃபாலோ பண்ணாதீங்க. நான் எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியும் சப்போர்ட் பண்ணலை. நான் 40 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், இது வரைக்கும் நான் எந்த தனியாக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி சப்போர்ட் பண்ணதே இல்லை, நான் அதனால் அது நான் கிடையாதுன்னு அவர் சொல்லியிருந்தார்.
திரை பிரபலங்களை மட்டும்தான் இப்படி வச்சு செய்யறாங்களோன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இத்தாலி நாட்டோட பிரதம மந்திரியவே ஒரு குடும்பம் ஏஐ மூலமா ஆபாசமா சித்தரிச்சு அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க.
Italian prime minister Giorgia Meloni அந்த அம்மாவுடைய பார்னோகிராஃபி வீடியோவை டீப் ஃபேக்கில் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டானுங்க அந்த ஊருக்காரங்க, ஒரு அப்பனும் பையனும். அந்த அம்மா பாவம் பாராளுமன்றத்தில் போய், ஏய் என்னடா இது, நான் ஒரு நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரா, எனக்கே நீங்கள் பலான படம் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா ஊரில் இருக்கிறவங்களாம் சும்மா விடுவீங்களா அப்படி இப்படின்னு காரசாரமாக ஒரு விவாதம் பண்ணி கடைசியாக அந்த அப்பங்கனையும் பையன்கிட்டையும் நான் ரொம்ப அவமானப்பட்டிருக்கேன், அதனால எனக்கு ஒரு 80 லட்ச ரூபா நஷ்ட ஈடு கொடுத்துருங்கன்னு சொல்லி அந்த பஞ்சாயத்தை அவங்க முடிச்சு விட்டாங்க.
ஏஐயோட வளர்ச்சியினால மனிதனோட சிந்திக்கும் ஆற்றல் கொஞ்சம் கொஞ்சமா குறைய தொடங்கும்னு, இளைய சமுதாயத்திற்கு இந்த ஏஐ தவறான பாதைய வழிகாட்டவும் வாய்ப்பு இருக்கிறதா எச்சரிக்கிறாங்க. ஏஐயோட செயல்பாடுகளை மெய் செலிர்த்து பாராட்டும் போதே உள்ளுக்குள்ள இது எத்தனை பேரோட குடியை கெடுக்க போகுதுன்ற அச்சமும் எழாம இல்ல. ஏஐ காலத்தால தவிர்க்கவே முடியாத தொழில்நுட்ப வரவுதான். ஆனா இதோட அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சி திரைத்துறையில பலரோட வாழ்வாதாரத்தையும் நிச்சயமா பறிக்கும்னு எச்சரிக்கிறாங்க.
இப்போதைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இருக்குது. இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. இது ஜஸ்ட் ஒரு டீப் ஃபேக்லாம் வந்து பண்ணி ஏதோ வந்து ஒரு பப்ளிசிட்டி ஸ்டண்ட் பண்ணலாம். ஆனால் ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் வரும் ஃப்யூச்சரில், ஏஎஸ்ஐ டெஃபினட்டாக வரும். எப்படி வந்து டெக்னாலஜி அதுவே அப்கிரேட் ஆகிட்டு வருதோ, இப்போ ஏஐ எப்படி வந்திருக்கோ, இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஏஎஸ்ஐயும் வரும், ஏஜிஐயும் வரும். Artificial general intelligence, artificial super intelligence, அதெல்லாம் வரும்போது தான் டெஃபினட்டாக பல பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு போகும்.
ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஹாலிவுட்ல ஏஐனால பாதிக்கப்பட்ட பல கலைஞர்களும் இதனை எதிர்த்து போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ரைட்டர்ஸ் கில்ட் ஆஃப் அமெரிக்கா, WGAன்னு சொல்லுவாங்க. ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிற சினிமா பட ரைட்டர்ஸ் அசோசியேஷன்லேருந்து 6 மாதம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்க. அவங்க ஸ்ட்ரைக் பண்ணது வந்து என்னென்னா, நீங்கள் ஏஐ யூஸ் பண்ணுங்க, லிமிட்டடாக யூஸ் பண்ணிக்கோங்க, இதனால் எங்களுக்கு வேலை வாய்ப்பும் போகுது, சம்பளமும் குறையுது. ஏன்னா ஏஐ பண்ணி கொடுத்தது உனக்கு ஏன்ப்பா இவ்வளோ சம்பளம் கொடுக்கணும்னு வந்து இது பண்ணுறாங்க ப்ரொடியூசர்ஸ் அப்படின்னு. இவங்களுக்கு ஆதரவாக வந்து நடிகர்கள், ஆக்டர்ஸ் அசோசியேஷனும் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களும் ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
இந்தியாவுக்குள்ள அண்டை மொழியில உள்ள சீரியல்ல டப் பண்ணி வெளியிட்டாலே இதனால எங்களோட வாழ்வாதாரமே போச்சுன்னு பொங்கி எழுந்து போராட்டம் பண்ற நம்ம ஆளுங்க ஏஐ மட்டும் சும்மாவா விடுவாங்க?
எப்பயுமே ஒரு விஷயம் யுனைடெட் ஸ்டேட்ஸில் நடக்குதுன்னா அதுக்கு அங்கே நடந்து ஒரு 2 வருஷம் கழிச்சு இங்கே நம்ம ஊரில் அதே இது நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் மீட்டு வந்து அந்த இடத்துல வந்து 2018-17 அந்த இடத்துல பீக் ஆகி ஒரு 2 வருஷம் நடந்த பிறகு தான் இங்கே நம்ம ஊரில் வந்து நம்மளுடைய சின்மயி அம்மா வந்து அந்த இஷ்யூ வந்து பெருசாக்கி இங்கே வந்து வைரமுத்து இவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. ஸோ அதே இதுதான் இப்போ போன வருஷம் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் நடந்திருக்கு. நம்ம ஊரில் டெஃபினட்டாக அடுத்த வருஷம் மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் ஏஐக்கு அகேன்ஸ்டாக கண்டிப்பாக நடக்கும்.
ஏஐனால ஒரு படத்துக்கு தேவையான ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல தொடங்கி 24 கிராஃப்டையும் உண்மைக்கு நெருக்கமா உருவாக்கி கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம மண் சார்ந்த கதைக்களமா இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசமிக்க சீனா இருந்தாலும் சரி, போதுமான தகவல் ஏஐ கிட்ட உள்ளீடா கொடுத்தாச்சுன்னா நவரசத்தையும் காட்டி அத பார்வையாளர்களை கண்ணீர் கடல்ல நீந்த வச்சிரும்னு சொல்றாங்க.
சீர்கொண்டு வந்தும் பேர்கட்டு போனா சொல்லாம துக்கப்படும் சொந்த பந்தமே.
குத்தந்தான் பார்த்தா
கோழிக்கு குஞ்சு மேல கோபம் அல்லையே.
வில்லேஜ் இதா, ஓகே பாரதி ராஜா ஸ்டைலில் எனக்கு வந்து ஒரு சாங் ஒரு படம் வேணும்னா அதுக்கு ஒரு டெம்ப்ளேட் வச்சிருங்க, அவ்வளோதான். அது கேட்டோன்னே எடுத்து கொடுக்க போகுது. இல்லை எனக்கு வந்து நம்ம இருட்டறையில் முரட்டு குத்து அந்த இயக்குனருக்கு ஏற்ற மாதிரி ஒரு எமோஷன் வேணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு டெம்ப்ளேட் வைங்க, அடல்ட் கைண்ட் ஆஃப் டெம்ப்ளேட். மொத்தமே ஒரு 20 ஜானர் தாங்க இருக்கு நம்ம கிட்ட. அதுக்கு ஒரு 20 ஜானருக்குரிய டெம்ப்ளேட்டை நம்ம தமிழ் ரைட்டர்ஸ் அந்த கோடிங் பண்ற பீப்புள் நம்மளுடைய அந்த சாட் ஜிபிடி மாதிரி நம்ம தமிழுக்குரிய ஒரு ஏஐ டூலை உருவாக்கி வச்சோம்னா அது அவுட்டை கொடுக்க போகுது, எமோஷன் வந்துட போகுது, அவ்வளோதான்.
ஏஐனால A to Z எல்லாமே பண்ண முடியும்னு சொன்னாலும் அது ஏற்கனவே உள்ள தகவலை அடிப்படையா வச்சுதான் ரீகிரியேட் பண்ணுமே ஒழிய மனிதர்களை போல புதுசா ஒரு விஷயத்த ஒருபோதும் உருவாக்காதுன்னு சொல்றாங்க. ஏஐ மூலமா உருவாக்கப்பட்ட ஒரு படைப்பை யாராலும் சொந்தம் கொண்டாட முடியாது. அதனால இயலாதவங்களுக்கும் திறமை இல்லாதவங்களுக்கும் வேணும்னா இந்த தொழில்நுட்பம் வரப்பிரசாதமா இருக்கலாம். ஆனா உண்மையாவே சொந்த உழைப்பையும் திறமையையும் நம்பி இருக்கிறவங்களுக்கு இந்த ஏஐ my dear பூதம் இல்ல, இது வெறும் அப்பாலே போ சாத்தான் தான்.
கிரியேட்டிவ் பர்சன் வந்து உட்காந்து கஷ்டப்பட்டு எழுதி இது பண்றான்னா அவன் ஏஐ பக்கமே போக மாட்டான். ஆனால் திறமை இல்லாதவன் just I know machine, I know internet அப்படின்னு போயிட்டு சாட் ஜிபிடியில் போயிட்டு எனக்கு இந்த கண்டென்ட் வேணும்னு போட்டு அது கொடுத்துரும். அதை எழுதி கொண்டு போயிட்டு அவன் ப்ரொடியூசர் பிடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான். ஸோ அந்த இடத்துலலாம் இது இதாகும். உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ academy award 96th academy award வந்து நடந்து முடிஞ்சிச்சு. அதில் ஓப்பன்ஹைமர் அதான் வந்து வின் பண்ணிச்சு. கிறிஸ்டோபர் நோலனுடைய படம் பெஸ்ட் டைரக்டர், பெஸ்ட் ப்ரொடியூசிங் இந்த இதெல்லாம் எல்லாமே வின் பண்ணிச்சு. அப்போ கிறிஸ்டோபர் நோலன் வந்து ஒரு இதில் சொல்லியிருப்பாப்புல, அவர் வந்து இப்போ வரைக்கும் ஸ்கிரிப்டை வந்து நோட்டில் தான் பேனாவால் எழுதுறாரு. அவர் கையில் இருக்கிற ஃபோன் பார்த்தீங்கன்னா இந்த பேசிக் நோக்கியா மொபைல். ஸோ அவர் வந்து இன்னும் I am not still up with current technology அப்படிங்கிறார். ஆனால் அவர்கிட்ட இருந்து தான் கிரியேட்டிவிட்டி வந்து பெஸ்ட்டாக வருது.
ஏஐ தொழில்நுட்பம் யாரை தடுத்தாலும் அதுக்கு எதிரா போர்க்கொடி தூக்கினாலும் நிச்சயமா சினிமா துறையிலையும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்றதுல எள்ளளவும் சந்தேகம் இல்ல. ஆனா எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கலாம் என்ற அளவுகோல்களை கொண்டு வரப்பட வேண்டும் என்றதே எல்லாருடைய எதிர்பார்ப்பாவும் இருக்கு.
And the Oscar goes to Christopher Nolan, Oppenheimer.
This is the first Oscar win and eighth nomination for Christopher Nolan.